ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிக்கன் முட்டைகோஸை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். இது வந்து சுட சுட சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும், சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. இப்போ நம்ம வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் கோஸு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இந்த நூறு கிராம் கோஸு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் வந்து தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூளை சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். கோஸ் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டோம்னாலே அது நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இதே கடாயில் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்க்குறத விட நீங்கள் சோம்பு சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்கும். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். தோலோடவே ஒரு அஞ்சு பூண்டை வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து நூறு கிராம் அளவு சிக்கனை எலும்புலாம் இல்லாமல் வெறும் கறி பீஸாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் இந்த சிக்கனை அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நான் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்து நல்லா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். ஏன்னா சிக்கனும் நல்லா வேகணும், அந்த மசாலாலாம் போட்டோம் இல்லையா, அதுவும் வந்து நெடியெலாம் போகணும். அதனால் நல்லா கொதித்து நல்லா வெந்து வரட்டும். இந்த கிரேவியை வந்து நீங்கள் சுட சுட சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தி பூரிக்கெலாம் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவையாவது இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு, சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சோம் இல்லையா, அந்த கோஸை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான சிக்கன் கோஸ் கிரேவி ரெடி. இதுலேயே நீங்கள் முட்டை பொடி மாஸ் மாதிரி பண்ணி கூட மேலே தூவி விட்டு கலரி கொடுத்து இறக்குனிங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். நான் முட்டை சேர்க்கல, சேர்த்தாலும் அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.